அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் புதன்கிழமையில் அன்னை வராகி வழிபாட்டிற்குரிய பஞ்சமி திதி. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் அன்னை வராகியை தீப வழிபாட்டின் மூலம் வழிபாடு செய்தால் போதும், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்க வழிபட வேண்டிய நேரம், அதாவது காலை பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு பிறகுதான் பஞ்சமி திதியே ஆரம்பமாகுது. புதன் ஹோரை நேரமான மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு நீங்க எப்பனாலும் இரவு பன்னெண்டுக்குள்ள வழிபாடு செய்யலாம். வாராகி தேவிக்கு நீங்க ஐந்து அகல் விளக்குகள் ஏற்றினாலும் சரி, தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, பூசணிக்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, மாவிளக்கு தீபம் ஏற்றினாலும் சரி, அன்னை வாராகிக்கு பிரசாதமாக தவறாம பானகத்தையும் பச்சை பயிரையும் வேக வச்சு வைக்கணும். அதே போல சர்க்கரை வள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, இந்த ரெண்டு கிழங்குல எந்த கிழங்கு கிடைச்சாலும் அந்த கிழங்கை நீங்க வாராகிக்கு பிரசாதமா வைக்கணும். நீங்க பூஜைக்கு மலர் என்ன பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மலர்களை பயன்படுத்துவோம். ஆனால் இந்த பஞ்சமி திதியில நாம இலைகள், அதாவது மருதூன்று இலைகள், வன்னி இலைகள், நெல்லி இலைகள், இந்த மாதிரி இலைகளை வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம். மாலையாக தொடுத்து போடலாம், துளசி மாலை சாற்றலாம். அது மட்டுமல்லாது வாசனை மிகுந்த பூக்களையும் நீங்க வாராகிக்கு மாலையாக சாற்றி மிக மிக எளிதான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்க. அதே போல இந்த நாளில் பச்சை நிற கண்ணாடி வளையலை தானமாக கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு உண்டாகும். பச்சை நிற வஸ்திரத்தை வாங்கி நீங்க தானமாக கொடுக்கலாம். கோயிலில் கொண்டு போயும் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது நீங்க தேங்காய் பழம் பூ வெத்தலை பாக்கு வச்சு பச்சை நிற வஸ்திரத்தை வச்சு நீங்க தானமாக கொடுக்கலாம். இந்த நாளில் நீங்க தீபம் ஏத்துறீங்க இல்லைங்களா, அதுல ஒரு மூணு சொட்டு அளவுக்கு இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி இலை சாறு. கற்பூரவல்லியை நீங்கள் லேசாக நெருப்பில் காட்டினீங்க அப்படின்னா அது உடனடியாக அதில் இருக்கிற நீர் பசை வெளியில் வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் புழிஞ்சு நீங்கள் விளக்கேற்றுறீங்களே, அந்த விளக்குல ஒரு மூணு மூணு சொட்டு ஊற்றுங்க. அஞ்சு விளக்கு ஏற்றினாலும் சரி, ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி, மூன்று விளக்கு ஏற்றினாலும் சரி, ஒரு விளக்கில் அஞ்சு திரி போட்டு ஏற்றினாலும் சரி, இந்த கற்பூரவள்ளி இலை சாறு ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நிச்சயமாக சரியாகும். போராட்டம் மிகுந்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த பஞ்சமி திதியில தவறாம அன்னை வராகியை வழிபாடு செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.